ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இனிமேல் வந்து ஒவ்வொரு ஸ்பெஷல் வீடியோ போட வேண்டியதான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் பசங்களை ஸ்கூல்லேயே விட்டாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து இன்றைக்கி விஜிபிக்கு போயிருந்தோம். அவங்க பாருங்கள், அந்த வந்து சிரிக்காத மனிதர், அவரை பார்த்தோம். அப்படியே அவரை பார்த்துட்டு அப்படியே உள்ளே போனோம். ஊர்லேருந்து கொஞ்சம் ரிலேஷன்லாம் வந்தாங்க, அவங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே போனோம். சின்னதாக ஒரு ட்ரெயின் என்ட்ரன்ஸ் நிறுத்தி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செம்ம கூட்டம். லீவுன்றதுனால நிறைய பேர் வந்தாங்க. கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம். எந்த ரைடில் போனாலும் வந்து ஒரு 50 பேர் 100 பேர் லைனில் நிற்கிறாங்க. நாங்கள் அப்பயும் ஒரு சில ரைடெலாம் நின்றுட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போனாங்க பசங்க. இருந்தாலும் நான்லாம் ஒரு ரைடு கூட ஏறவே இல்லை. அப்புறமா ஈவினிங் வரும்போது மட்டும் ஏறணும்னு வச்சிங்களேன், ஏன்னா கூட்டமாக இருக்கிறதுனால. என்ன மாரி நிறைய பேர் இருக்காங்க. ஏதோ கொஞ்சம் பேர் தான் போகிறாங்க, மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா உட்காந்துடுறாங்க. அப்படின்னு பசங்கள்லாம் அந்த கார் ரேஸில் ஏற்றி விட்டு அந்த கார்லாம் ஏதோ ஜம்ப் பண்ணி போகிற மாதிரி அவங்களும் அப்படியே ஏறி எல்லாம் விளையாடிட்டே இருந்தாங்க. வெயில் வேறு, நல்ல வெயில். கொஞ்சம் நேரத்துக்குள்ளே எல்லாம் சாப்பிட்லாமா அப்படி இப்படின்னாங்க. போகலான்னு சொல்லிட்டு அப்புறமா வந்துட்டு அப்படியே சும்மா இன்னும் ரெண்டு ரைடு விளையாடுங்கன்னு சொல்லிட்டு அந்த ரைடு விளையாடிட்டு அப்படியே மெல்ல சாப்பிட்றதுக்கு போனோம். சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஆல்ரெடி சிக்கன் பிரியாணி அதுமாரிலாம் வச்சுருந்தாங்க. ஓகே, பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஆவரேஜாக ஓகே அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். ரைடில் எல்லோரும் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ VGP, MGM அந்த மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. 3 இருக்குது இப்போ. அது இல்லாமல் இன்னொன்று வந்து செங்கல்பட்டில் ஒன்று புதுசாக பண்ணிகிட்ருக்காங்க இப்போ நம்ம ஓல்டு மகாபலிபுரம் இருக்கிற பக்கத்தில். ஸோ அது வந்து இந்த இயரில் ஓப்பன் பண்ண ஒரு பெரிய ரைடு உள்ள இடங்கள்லாம். ஸோ இந்த கேம் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ண தான் விளையாட முடியுன்ட்டாங்க. அப்புறம் நாங்கள் ஒரு ஆளுக்கு 70 ரூபான்னு சொல்லிட்டு இந்த கேமை ஸ்டார்ட் பண்ணோம். பசங்க ஒவ்வொரு ஆளாக ஏறினாங்க. சும்மா ஒரு ரவுண்ட் அடிச்சு கீழே விட்டாங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ரைடெலாம் நல்லா இருந்துச்சு, நல்லா சேஃபாகவும் இருந்துச்சு. பசங்க என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அது மாதிரி வந்து இது பண்ணுறேன். ரேட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே போயிடுது. டிரான்ஸ்போர்ட் போகிறது, நம்ம வண்டியில் போகிறது, டிக்கெட்டு, ரைடுலாம் ஆனால் எல்லாமே ஓகே தான். ஒரு 3-4 ரைடு மட்டும் ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு. மற்ற ரைடு எல்லாமே ஒர்க் பண்ணாங்க. க்யூ நம்ம வந்து நின்று நின்று போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் ஓகே தான். அது இல்லாமல் இப்போ இந்த ஸ்கூல்லாம் லீவெலாம் விட்டதுனால வந்து மேக்ஸிமம் வந்து எப்பயுமே க்ரௌடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் அப்படியே ஜஸ்ட் அதை அதை பார்த்துக்கலாம். நீங்கள் காலைல போகும்போது ரைடு அட்டன் பண்ணல, நீங்கள் உள்ளே போயிட்டு கூட குளிச்சுட்டு கிழிச்சிட்டு எல்லாம் வரும்போது கூட ரைடு இருக்கும் உங்களுக்கு. அப் டு வந்து 6 o'clock வரைக்குமே நீங்கள் வந்து இங்கே ரைடு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் ஒரு சிலதெல்லாம் நீங்கள் வந்து விளையாடலாம். பசங்களை நீங்கள் கூப்பிட்டு போயிட்டு பத்திரமா பார்த்து நம்ம கையிலோட வச்சுக்கிட்டு இது பண்ணணும். இதெல்லாம் வந்து சின்ன பசங்க விளையாடுற ரைடு. இந்த ரைடெலாம் நல்லா அருமையாக இருந்துச்சு. இதையும் பசங்க ஏறி ஏறி எகிரிட்டு எல்லாமே நல்லா வந்து என்ஜாய் பண்ணிருந்தாங்க.
ஸோ இப்போ வந்து இந்த வீடியோவை வந்து தொகுத்து வழங்குறதுக்கோசரம் வந்து என்னோடய பொண்ணு வந்திருக்கு. இப்போ இந்த வீடியோவை பற்றி அது என்னென்னு தொகுத்து வழங்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதான் நம்ம swimming pool. Actually wave swimming pool, ஆனால் வேவ் இல்லை. ஆனால் செம்ம க்ரஷ்ஷாக இருந்துச்சு. சூப்பராக இருக்குது. நீங்களும் போய் என்ஜாய் பண்ணுங்கள். ஆப்போசிட்டில் அப்படியே பேக் சைடு பீச்சு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். வேர்த்னா நம்ம காஸ்ட்டுக்கு வேர்த்னா என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோதான், பேச தெரில.
ஓகே, ஸோ நல்லா இது ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூலாக அந்த பாட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
ஓகேடா.
கொஞ்சம் பேர் யாரோ வந்து லோக்கல்ஸில் கூட்டுறது கொஞ்சம் பாட்டு மியூசிக்லாம் போட்டு நல்லா ஒரு என்ஜாய் என்டர்டெயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. நல்ல க்ரௌடு. லேடிஸ்லாம் டிஷர்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணியிருந்தாங்க. அது ஒன்று எனக்கு அந்த ஒரு கான்செப்ட் தான் கொஞ்சம் புரியல. சேரீ கட்டக்கூடாது போகக்கூடாதுன்னாங்க. சரி ஓகே, ஆக்சுவலாக சுடிதாரும் போடக்கூடாது, சுடிதார் போட்டு தான் நீங்கள் டிஷர்ட் தான் வாங்கி போடணுன்னாங்க. அது இல்லாமல் டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபான்னு ஒரு டீ ஷர்ட் விற்கிறாங்க அவங்களே டிஷர்ட்டு. ஸோ அந்த பிஸ்னஸ் கோசம் அது மாதிரி சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. நம்ம அப்பயும் ஒரு பஞ்சாயத்து அங்கே போட்டோம். நீங்கள் எப்படி எந்த ஒரு இன்டிமேட் இல்லாமல் இப்போ வந்து சுடிதார் போட்டவங்களும் வந்து நீங்கள் வந்து டிஷர்ட் போடணுன்றீங்க. ஒரு டிஷர்ட் 100 ரூபா, ஒரு 5 பேர் இருந்தாங்கன்னா 500 ரூபாய்க்கு டிஷர்ட் வாங்குற மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு ஒரு பிரச்சனை பண்ணேன். இல்லை நாங்கள் ஆல்ரெடி எல்லா இடத்துலையும் ஒட்டிக்கிறோம் ஸ்டிக்கர் அப்படி இப்படின்னு ஏதோ கம்பி கட்டுறதெல்லாம் சொன்னாங்க. நான் அப்பயும் இருந்தாலும் விட மாட்டேன், கஸ்டமர் கேரில் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். வந்து அந்த மாதிரி ஒரு சில இது எல்லா இடங்கள்லையும் நடக்கிறது தான் அது. அதுமாரி வந்து இப்போ கோயில் குளத்துக்கு போகும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அரிசி தட்டு வாங்குறோம் அந்த மாதிரி இது சொல்லுவோம். அரிசி தட்டு வாங்கினீங்கன்னா உடச்சினாக்கா 500 ரூவா கொடுத்தா தட்டு அது அந்த மாதிரி ஒரு இடம் எல்லா இடங்கள்லையுமே நடக்குதுன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் வந்து அதுமாரி ஒரு சின்ன இதெல்லாம் பண்ணுறாங்க. ஓகே, அதை நம்ம பார்த்துக்கலாம் என்னென்னு அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்குது. பட் ஓகே, ஃபுட்டுலாம் நீங்கள் மேக்ஸிமம் வந்து சில பேர் நிறைய பேர் ஃபுட்டு வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. நாங்களாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே ஃபுட்டு வாங்கினோம். பசங்க சும்மா வெளியே போகிற இடத்துல அங்கேயே வாங்கி சாப்பிட்லாமேன்னு வாங்கி சாப்பிட்டோம். சாம்பார் சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி. விளையாட்டுக்கு என்னென்னா ஒரு என்ன கூட பெரிய இது என்னென்னு கேட்டால் அங்கே ஃபுல்லாக தண்ணியில் வந்து ஸ்விம்மிங் பூல் நல்லா கம்ஃபர்டபுளாக எல்லோரும் குளிக்கலாம். மற்ற இடங்கள்லாம் போனீங்கன்னா லேடிஸ் ஒரு பக்கம் குளிக்கணும், ஜென்ட்ஸ் ஒரு பக்கம் குளிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆழம் கொஞ்சம் அதிகமாக இங்கே வந்து ஆழம் வந்து ஆவரேஜானது தான். எல்லாருமே பசங்க வந்து குளிக்கலாம் அந்த மாதிரி வந்து ஒரு இது பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இவங்க தான் எங்கள் வீட்டு வாரிசுகள். அது அப்படியே நீங்கள் பேக்கில் போனீங்கன்னா நம்ம அந்த பீச்சுக்கு போயிடலாம்னு வச்சுங்களேன். அப்படியும் போனோம் நாங்கள் பசங்களை கூப்பிட்டு போய் அங்கே கொஞ்சம் நேரம் கடலில் குளிச்சுட்டு திருப்பி நாங்கள் வந்து இங்கே வந்து குளித்தோம். கடல்லையும் அருமையாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதுமாரி வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. குளிச்சுட்டு அப்புறமா வந்து அங்கே இந்த பக்கம்லாம் குளிச்சுன்னா ஆழமாக இருக்கும். அங்கே உள்ள செக்யூரிட்டி சொன்னார், எப்பயுமே வந்து டெய்லியும் வந்து ஒரு ஒரு பசங்களை யாரும் இறந்துடுறாங்க இந்த பக்கம், ஏன்னா இது ஆழமாக இருக்கும் தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. மெரினா பீச்சில் இருக்க மாதிரி வருவாங்க. ஸோ அப்படி கிடையாது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆழமாக இருக்கும். இந்த இடங்கள் இந்த கோவளம் பக்கம் இந்த எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா அந்த மீன்ஸ் பீச்சில் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெசார்ட் ஏரியா உள்ளே போகிற இடம்னு வச்சுங்களேன். அந்த மாதிரிலாம் வந்து இருந்துச்சு. அப்பயும் நாங்கள் எல்லாம் ஒரு என்ஜாய் பண்ணோம் நல்ல வெயிலில்.
ஸோ அதுமாதிரி வந்து அந்த இடத்துல வந்து அந்த VGP அவங்களுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. வர்ற VGP நம்ம வந்து அந்த போகக்கூடிய போயிட்டு நீங்கள் கடலுக்கும் போகலான்ற மாதிரி அந்த பக்கம் ஒரு கேட் இருக்குது. அது வழியாக நம்ம வந்து போயிட்டு பண்ணலாம். ஸோ அதனால் இந்த சம்மரை வந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். பசங்களை எல்லாரையும் வந்து கூப்பிட்டு போங்க, ஒரு ரவுண்ட் அடிங்க. காசு இருக்கிறவங்க, பட்ஜெட் இருக்கிறவங்க அதுமாரி பார்த்து பண்ணிக்கங்க. இப்போ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு இது பாட்டெலாம் சொன்ன பாருங்கள், அதெல்லாம் வந்து எல்லாம் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதுமாரி நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். நான் இந்த ஒரு ரைடு மட்டும் சுற்றினோம், கொஞ்சம் ரைட்டாக இது பண்ணுற மாதிரி. ஸோ நீங்களும் அதுமாரி வந்து ட்ரை பண்ணுங்கள். பசங்கள்லாம் கூப்பிட்டு போயிட்டு ஒரு இது பண்ணுங்கள், சேஃபாக என்ஜாய் பண்ணுங்கள் நல்லா சம்மரை. தண்ணியில் பண்ணுறது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணிங்க, மற்றெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த ரைடெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும்.